G M K novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு, அத்தியாயம் ஒன்பது. நிதி அறையின் உள்ளே செல்ல கதவை திறந்தவன் அப்படியே நிற்க, புது கட்டில் புது அலமாரி என அறை கொஞ்சம் மாற்றம் பெற்றிருந்தது. உன் வேலைதானா இது? நிதி மதியை பார்த்து கேட்க, ஆமாம், என் அண்ணனுக்கு என்ன பரிசு தரலான்னு யோசிச்சு கொடுத்தது. நிவிதா இருவரையும் நகர சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றவள் நகைகளை கழட்டி வைத்துவிட்டு உடைமாற்ற சென்று விட்டாள். நிதி அறையின் உள்ளே சென்றவன் திரும்பி பார்க்க மதி அறையின் வெளியே நின்றிருக்க, நிதி முறைத்துவிட்டு, என் தம்பிங்க இங்கிதம் இல்லாதவங்க இல்லை, அவங்கள நான் ஒரு நாளும் தொந்தரவாக பார்க்கல. நமக்குள்ள எதுவும் யாரும் நம்ம பிரிக்க முடியாது. உள்ளவா, இது உன் அண்ணா அண்ணியோட ரூம், உனக்கு உள்ள வர முழு உரிமையும் இருக்கு. நிதி சொல்லிவிட்டு அவன் கைப்பிடித்து உள்ளே அழைக்க மதி எப்போதும் போல உள்ளே வர நிதி முகத்தில் புன்னகை. அறையை பார்த்து தம்பியை புகழ, மொத்த பாராட்டம் எனக்கே கொடுக்காத, நம்ம கவி கம்ப்யூட்டர் கோச்சிங் சொல்லி கொடுத்து இதெல்லாம் வாங்கினான். அவனோட சம்பாத்தியம் இந்த பொருளெல்லாம் நான் தான் டிசைன் பண்ணேன். அவனும் நானும் சேர்ந்து ரூம் ரெடி பண்ணோம். இந்த கல்யாண ஃபோட்டோ மட்டும் அம்மா ஐடியா. நிதி திரும்பி பார்க்க கட்டிலின் நேர் எதிரில் அவனும் நிவியும் கல்யாண கோலத்தில் பட்டுடையில் நின்றிருந்தனர். நிவி பாத்ரூம் விட்டு வரவும் அவளும் பார்த்துவிட்டு அருமை என சொல்ல, மதி அவளின் கேள்விக்கு பதில் சொல்ல நட்புகள் பேசட்டும் என இரவுடை எடுத்துக்கொண்டு குளிக்கச் சென்று விட்டான். சரி, எனக்கு எக்ஸ்ட்ரா பெட் எங்க? நிவி கேட்க, உனக்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா பெட்? மதி தோழியை பார்த்து கேட்க, விளையாடாதடா, எங்களுக்கு நேரம் வேணும். இதுவே லோ ரைஸ் பெட் தான், உனக்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா பெட்டுன்னு கேட்டேன். நீ என்ன சொல்லிட்டு இருக்க நிவி? அது இப்போ எங்களுக்குள்ளதான் எதுவும் இல்லையே, அதான் தனியா. சாரிடி, நான் இதை யோசிக்கவே இல்லை. இன்னொரு பெட் இப்பவே வேணுமா? வேணுமே, வேற எப்படி நான் தூங்க?
லூசு, என்னென்னவோ சொன்னியே, இதை சொன்னியா? வீட்டில் சொந்தக்காரங்க இருக்காங்க, நீ வேற ரூம்லெல்லாம் இன்னைக்கு தூங்க முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணு நிவிமா, ப்ளீஸ். சரிடா, ஒரு ராத்திரி தானே, அட்ஜஸ்ட் பண்ணுறேன், சாரிடா. நீ எதுக்கு சாரி சொல்கிற? நான் தான் நிதிக்கு இதை சொல்லணும். பாவம் அவன் எவ்வளோ உதவாங்க போறானோ. எங்கள் அண்ணன் பாவம் நிவி, பார்த்து பத்திரம். மதி கொஞ்சம் கூட சிரிக்காது சொல்ல நிவிதா அவனை முறைத்து கொண்டு நின்றிருந்தாள். மதியை அடிக்க கை ஓங்கி வரவும் நிதி வரவும் மதி தப்பித்து கொள்ள அவன் பின்னே ஒளிந்து கொள்ள, அவனை காப்பாத்தாத நிதி, என்னை கிண்டல் பண்றான், ஒரு அடியாவது அவனை அடிச்சே ஆகணும் நிவிதா கூற, உங்க சண்டைக்குள்ள நான் வரலப்பா, டேய் முதுக விடுடா, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன் நிதி மதியிடம் புன்னகையுடன் கூற, ஐயோ அண்ணா, உன் தம்பியை காப்பாத்து, உனக்கு ஒரு ஆபத்து இருக்கு, அதை பத்தி சொல்றேன். எனக்கு என்ன ஆபத்து? இவ கட்டில இருந்து உருண்டு விழறது மட்டும் இல்ல, தூங்கும்போது நீச்சல் அடிப்பா, பக்கத்துல இருக்கிறவங்களையும் அடிப்பா, பத்திரமா இரு அண்ணா. மதி சொன்னதை கேட்டு நிதி சிரிக்க, இப்போது மதியும் அவனுடன் சிரிக்க, நிவிதா மதியை முதுகில் அடிக்க நிதி அவளை கைப்பிடித்து தடுக்க மதி தப்பித்து ஓடியிருந்தான். இப்போது நிதியின் முதுகிலும் நிவிதா அடிக்க அவனுக்கு இன்னும் சிரிப்புதான் வந்தது. இன்னைக்கு ராத்திரி என்னெல்லாம் ஆக போகுதோ? நவநிதி சிரிப்புடன் விளையாட்டாய் கூறிவிட்டு கட்டிலை பார்த்து சிரித்துக்கொண்டே அறை விட்டு செல்ல, நிவிதா ஒரு நிமிடம் அதிர்ந்து பின் தெளிந்திருந்தாள். இரவு உணவு முடித்துவிட்டு அறை வர நிதி கட்டிலின் இடையில் தலையணை வைத்திருந்தான். கட்டில் மூன்று பேர் தூங்கும் அளவுக்கு பெரியதுதான் என்பதால் இருவருக்கும் போதிய இடம் இருந்தது. என் கை கூட படாது, நீயும் எதுவா இருந்தாலும் வாயில பேசணும், இதான் சாக்குன்னு சொல்லி என்னை உதைக்கக்கூடாது. நிதி போதும், என்னை கிண்டல் பண்ணாத. நிவியின் முகம் சுருங்க நிதியின் முகமும் சீரியஸாக, கோவமா? சாரி நிவி, இப்போ என்ன நீ உத, நான் வாங்கிக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. உன்னை சும்மா சீண்டி பார்த்தேன், தப்பா? தப்பு தான். நாளைக்கு பெட்டு வாங்கிட்டு வந்து நானே கீழே போய் படுத்துப்பேன், யாரும் என்னை கிண்டல் பண்ண வேண்டாம்.
ஏய் சாரி நிவிதா. போடா. கோபத்தில் இருந்தவள் திட்டிவிட்டு அவள் இடத்தில் படுத்துக்கொள்ள நிதியும் வந்து படுத்தான். இருவரும் படுத்ததும் தூங்கியிருக்க இரவு தூக்கத்தில் தலையணை எல்லை சுவர் உடைந்திருந்தது. நிதியின் காலில் ஒரு காலை போட்டு தூங்கியவளை சிரிப்புடன் அவளின் காலை மெல்ல தள்ளிவிட்டு மீண்டும் தலையணை வைத்துவிட்டு தூங்கியிருந்தான். காலையில் நிதி முதலில் எழுந்து குளித்து வந்து தலை துடைத்து கொண்டே திரும்ப நிவி கட்டிலிலிருந்து கீழே விழ அவளை கையில் பிடித்திருந்தான். கீழே விழப்போகிறோம் எனும் அதிர்வும் அவனின் ஈர உடலும் அவளின் தூக்கம் கலைத்திருக்க நிதி அவளை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு அவன் வேலையை பார்க்க நிவிதாவுக்கு தான் ஒரு மாதிரி சங்கடமாக இருந்தது. அவள் இன்னும் சங்கடமாக அமர்ந்திருக்க, நிவி இன்னுமா என் மேல கோவம்? இல்லை, சங்கடமா இருக்கு. நேத்து உன்னை திட்டிட்டு இப்போ என்ன சங்கடமா? நான் எதுவும் சொன்னா நீ கோவப்படுவேன்னு அமைதியா இருந்தேன். நிவி, இது நம்ம ரூம், நான் உன் புருஷன், எதுக்கு உனக்கு சங்கடம்? நேற்று ராத்திரி என் காலில் தான் உன் கால் இருந்துச்சு. எனக்கு சிரிப்பும் இல்லை சங்கடமும் இல்லை. இந்த ரூம் என்னோட சின்ன கூடு. இந்த கூட்டை அழகு பண்ண வந்த குருவி மாதிரி இருந்த நீ ரொம்ப ரசிச்சேன் தெரியுமா? இந்த கல்யாணம் என்னை சரி பண்ணுன்னு நம்பியெல்லாம் நான் தாலி கட்டலை. ஆனால் நீ சொன்ன உன் காதல் என்னை ஏதோ செய்யுது. இந்த மூணு நாளாக நிம்மதியாக தூங்கியிருக்கேன், நல்லா சாப்பிட்டு இருக்கேன், நிறைய சிரிச்சிருக்கேன். சங்கடம் விட்டு சிரி நிவி ப்ளீஸ். மூணு நாளாக இருந்த மாதிரியே ப்ளீஸ் ப்ளீஸ். நான் பாவம் இல்லை? அப்போ இதை சொல்லி என்னை கிண்டல் பண்ணக்கூடாது சரியா? பண்ண மாட்டேன். எழுந்து போ, ப்ரஷ் பண்ணு, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பணும், ட்ரெஸ் மாற்றணும். நேற்று கிண்டல் பண்ணதுக்கு சாரி. நிவிதா எழுந்து பாத்ரூம் செல்ல உடைமாற்ற ஆரம்பித்திருந்தான். அறை விட்டு வெளியே வந்தவனை மதி மேலும் கீழும் பார்க்க பின்னே வந்த நிவிதா அதை பார்த்திருந்தாள். அண்ணா, உனக்கு எதுவும் சேதாரம் இல்லை போல? மதி கேட்க, எல்லாம் உள்காயமா இருக்கும். ஒத யாரோடது? நிவி கொடுத்ததில்ல? கவியும் கூறி சிரிக்க நிவிதா முகம் சுருங்கி போக நிதி தம்பிகளை கூர்மையாக முறைத்து பார்க்க இருவரும் அவன் முறைப்பில் அடங்கியிருந்தனர். ஏன் பொண்டாட்டி என்ன உதப்பா, நான் வாங்கிப்பேன். உங்களுக்கு என்னடா இப்போ? ரெண்டு பேருக்கும் முதுகில் ரெண்டு தரட்டா? நிதியின் கேள்வியில் நிவிதாவின் முகத்தில் நூறு வாட்ஸ் பல்ப் எரிய காப்பி எடுத்து கொண்டு வந்து அமர்ந்தாள். நிதி காப்பி குடித்து கிளம்ப, அண்ணி அண்ணிக்கே மரியாதை தரணும் குழந்தைங்களா, இல்லை முதுகில் வாங்கணும், சரியா? இருடி எருமை, சாப்பிட்டு வரேன், வந்து மிதிக்கிறேன் இரு. எங்கள் அண்ணனை எங்களுக்கு எதிராக திருப்புறியா? மதி கேட்க, அண்ணி நான் இல்லை, நான் காலேஜ் கிளம்பிட்டேன், என்னால் நிதி அண்ணா கிட்ட அடி வாங்க முடியாது, சிரிச்சதுக்கு சாரி கவி சொல்ல, அடே ஒன்னா கிண்டல் பண்ணிட்டு இப்போ என்னடா தனியாக விட்டு போற? மதி கேட்க கவி சிரித்து கையாட்டி விட்டு சென்றிருந்தான். நிவிதா இப்போது சிரிக்க மதியுடன் சண்டை கட்டி அமுதாவின் பஞ்சாயத்தில் தீர்ப்பு வாங்கி இருவரும் சமாதானமாகி இருந்தனர். நாளை இருவருமே வேலைக்கு செல்ல வேண்டும். எனவே அந்த நாளை அரட்டை, டிவி என மதியம் வரை கழித்திருந்தனர். மதியம் மரவேலை செய்பவர்கள் வந்திருந்தனர். நிதி கூறினான் என வந்தவர்கள் நிவி உறங்கும் கட்டில் ஓரத்தில் குழந்தைகளுக்கு போடும் தடுப்பு ஒன்றை போட்டுவிட்டனர். மதிமுகத்தில் பெரும் புன்னகை, அமுதா கண்ணில் ஆனந்த கண்ணீர். நிதி நிவியை பற்றி யோசிப்பது அவர்களுக்கு இன்பம் தர, நிவிதாவுக்கோ எப்போது இரவு வரும், அவன் வீட்டுக்கு வருவான் என தவிப்பு தொற்றிக்கொண்டது. இரவு நிதி வர அனைவரும் உண்டு கொண்டு இருக்க நிவிதா மட்டும் அங்கே இல்லை. நீ வந்ததும் உன்னோட சாப்பிட்றேன்னு நிவி சொல்லிட்டா, போப்பா நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு அவளையும் கூப்பிட்டு வா நிதி. நிதி சரியென தலையாட்டி விட்டு அறைக்கு செல்ல அவனை கண்டதும் அவளின் முகம் மலர்ந்திருந்தது. ஆனால் நிதியோ சோர்ந்து அமைதியாக இருந்தான். அவன் அமைதியற்று போனதற்கு காரணம் ஹரிதா. அவன் கண்கள் கலங்கிக் கொண்டிருந்தது. அத்தியாயம் பத்து. உடைகளை மாற்றாது அமைதியாக அமர்ந்திருந்தவனை பார்த்தவள் அவன் அருகில் வர நிதியின் கண்ணில் கண்ணீர் வழிய நிவி துடைக்க அவன் அழுகை குறையவில்லை. என்னாச்சு நிதி? ஹரிதாக்கு ரெண்டு மாசம் முன்னாடியே கல்யாணம் ஆகிடுச்சு நிவி. என்னப்பா இது, உங்களை போல தானே அவளும் கல்யாணம் பண்ணது தப்பா? இதுல என்ன இருக்கு, ஏன் இந்த அழுக? அவ கல்யாணம் பண்ணது என்னோட காலேஜ் மேட் ஒருத்தனை, அதுவும் இது ரெண்டு பேருக்கும் காதல் கல்யாணம். இன்னைக்கு சாயந்தரம் காஃபி குடிக்க கேன்டீன் போனப்போ அவனோட ஹரிதாவை பார்த்தேன். அவளோட கர்ப்பத்தை உறுதி செய்ய வந்தாங்களாம். அவன் சொல்ல சொல்ல நான் நொறுங்கி போயிட்டேன். நான் எவ்வளோ பெரிய முட்டாள் தெரியுமா? என்னை எனக்கே பிடிக்கல. இப்போ ஏமாந்து போயிருக்கேன். ஒருத்தி என்னையும் லவ் பண்ணி அதே நேரம் இன்னொருத்தனுக்கும் காதல் சொல்லி அவனையும் லவ் பண்ணியிருக்கா. எனக்கு அதை கண்டுபிடிக்க கூட தெரியல. இவளை நம்பி என் அப்பா அம்மா மாமா அத்தையெல்லாம் அனுப்பி பொண்ணு கேட்டு அவளுக்காக அம்மா கிட்ட கெஞ்சி என் ஆசையை விட்டு கொடுத்து நான் ஒரு முட்டாள் இல்லை?
நிதி கேட்க நிதியின் கண்கள் கண்ணீரை சிந்த நிவி மடியில் முகத்தை புதைத்து கொண்டு அழ ஆரம்பித்திருந்தான். நிவிக்கும் தாங்கவில்லை. இப்படியா ஒருத்தி ஏமாற்றுவாள், அதுவும் சுயநலத்திற்காக. அவன் முதுகு குலுங்க தலையை தடவி கொடுத்தும் முதுகை தட்டி கொடுத்து கொண்டிருந்தாள். முழுதாக துக்கம் போக மனம் விட்டு அழட்டும் என விட்டுவிட்டாள். ஒருவேளை வீட்டில் சம்மதம் சொல்லி கல்யாணமாகி இருந்தா என் ஃப்ரெண்ட் அவன் ஏமாந்திருப்பான். நான் உண்மை தெரிஞ்சு அப்ப செத்தே இருப்பேன். என் சொத்து தானே அவளுக்கு வேணும். அருவருப்பா இருக்கு. காதல் கொஞ்சமும் இல்லாத ஒருத்தி கூட நான் வாழ்ந்திருப்பேன். எப்படி என்னை ஏமாத்த முடிஞ்சது? நான் அவளை எவ்வளோ காதலிச்சேன் தெரியுமா? அவ அமைதியா உட்கார்ந்து இருந்தா நிவி. எந்த ஒரு உறுத்தலும் இல்லை அவளுக்கு. என் ஃப்ரெண்ட் சந்தோஷமா கர்ப்பம் உறுதின்னு சொன்னான். எனக்கு அங்கேயே வாந்தி வந்துருச்சு. வாழ்த்து சொல்லிட்டு அங்கிருந்து வந்து வாஷ்ரூம் தான் போனேன். அவ்வளோ அருவருப்பா இருந்தது. இப்படி அவளால முடிஞ்சது? என்னை விட்டு பிரிஞ்சு போய் அவங்களுக்குள்ள காதல் வந்திருந்தா அது வேற. நாலு வருஷமா நாங்க லவ் பண்ணியிருக்கோம். அவன் ஆறு வருஷ காதல்னு சொல்றான். அவனையும் ஏமாத்தி என்னையும் ஏமாத்தி எதுக்கு இப்படி இருக்கணும்? புரியுது நிதி, பெரிய வலிதான், அசிங்கம் அருவருப்பு தான். இதுக்கு அழ வேண்டியது நீங்க இல்ல, அவ தான். எல்லா தப்பும் அசிங்கமும் பண்ண அவ நல்லா தான் இருக்கா. நீங்க தான் இப்படி அழறீங்க. மனசை ரொம்ப ரணம் பண்ணாத நிதி, ப்ளீஸ். இல்ல, அழணும் எனக்கு. மனசை விட்டு அழுதாதான் என் மனபாரம் இறங்கும். அவளும் டாக்டர் தான் நிவி. அவளை எங்கேயும் அதிகமாக கூப்பிட்டு போகவே மாட்டேன். அன்னைக்கு பார்த்தோமே ஒரு காஃபி ஷாப், அதான் எங்க காதல் வளர்ந்த இடம். ரொம்ப ஒழுக்கமா கண்ணியமா இருந்தேன். தம்பிங்க இருக்காங்க, அவங்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும். ஒரு பொண்ணை காம பொருளா பார்க்க கூடாதுன்னு இருந்தேன். டாக்டரா என்னால என் உணர்வுகளை கையாள முடிஞ்சுது. நாலு வருஷத்துல அவளோட கைதான் தொட்டு இருக்கேன். அவ என் கண்ணத்துல சில முறை முத்தம் கொடுத்துருக்கா. அவ்வளோ காதல் எனக்கு. நான் என்ன சொன்னாலும் அதை உணர்ந்து என்னோட சேர்ந்து பேசுவா. எங்க உணர்வு ஒற்றுமை பார்த்து நாங்க ஒரு பெஸ்ட் கப்புள்ஸ்னு நினைச்சிருக்கேன். மேட் ஃபார் ஈச் அதர்னு இப்படியெல்லாம் நினைச்சிருக்கேன். அவ எண்ணங்கள், ஆசைகள், உடை, பழக்க வழக்கம் எதையும் நான் மாற்ற சொன்னதில்லை. அவ அவளா என்னோட இருக்கணும், இயல்பை தொலைக்கக்கூடாதுன்னு எவ்வளோ மெனக்கெட்டு இருக்கேன் தெரியுமா? அவ ஆசையெல்லாம் சொல்லும்போது அதையெல்லாம் குறிச்சு வச்சிருக்கேன். அவளோட தனி கொடுத்தன ஆசைக்கு கூட சரின்னு சொல்ல காரணம், எப்பவும் பொண்ணு தான் புகுந்த வீடு வரணுமா, அது வழக்கம்தான். ஆனா அவளுக்கும் ஆசைகள் இருக்குமே. குழந்தை பிறக்கிற வர அவளோட இஷ்டம் போல இருக்கணும்னு நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் கூட்டு குடும்பம், இப்படி பல கனவு.
அவளோட சின்ன சின்ன ஆசைகள் கூட எனக்கு பெருசா இருந்தது. அன்பும் அக்கறையும் புரிதலும் காதலும் உள்ள நிம்மதியான ஒரு வாழ்க்கை. காசு பணம் பேரு புகழெல்லாம் வேண்டாம். நல்ல துணையும் நிம்மதியான வாழ்க்கையும் தான் என் ஆசையா என் கனவா இருந்தது. வாழறவரை யாருக்கும் தொந்தரவு தராம நிம்மதியா நல்ல மனுஷங்க கூட என் உறவுகள் கூட வாழ்ந்து நல்ல நினைவுகளை எனக்கும் எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு சாகணும்னு ஆசைப்பட்டேன். அவ்வளோதான் எனக்கு இருக்கிற பெரிய கனவு, ஆசை, லட்சியம், குறிக்கோள் எல்லாமே. என் உணர்வுகள் அவளுக்கு புரியவே இல்லை. உணர்வு ஒற்றுமை இருக்குன்னு நினைச்சதெல்லாம் போய் அவ்வளோ நடிச்சிருக்கா. இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் உறுப்புகள் தான் வேற, உணர்வுகள் அத்தனையும் ஒண்ணுதான். உடல் அளவுல வலிமை இல்லாத பெண்கள் உயிர் போற வலியை தாங்க முடியறதுக்கு காரணம் அவங்க மனசு. பெண்ணுக்கு திடமான மன வலிமை உண்டு. உடல் வலிமை உள்ள ஆணுக்கு பெண் அளவுக்கு உடல் வலியை தாங்கக்கூடிய மன வலிமை கிடையாது. அதுக்கான திடம் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். அதான் சின்ன காய்ச்சல் தலைவலிக்கு கூட ஆண்கள் முடங்கி போக காரணம். உடல் வலிமை உள்ள ஒரு ஆண் ஒரு பெண்ணை அவனோட உடல் வலிமையை வச்சு காயம் செய்தா அதை தப்புன்னு சொல்ற சமூகம், மன வலிமை உள்ள ஒரு பெண் ஒரு ஆணை அவளோட மன வலிமையை வச்சு காயம் செய்தா அதை தப்புன்னு சொல்லாம ஏன் கடந்து போகுது? உடல்ல பட்டாதான் வலியா? மனவலி வலியில சேராதோ? எனக்கு வலிக்குது நிவி, நெஞ்செல்லாம் ஏமாற்றம் சுடுது, உடம்பு கூசி போகுது. எனக்குள்ள நானே குறுகி போயிட்டேன். யாரையும் கண் பார்க்க முடியல. நான் ஒரு முட்டாள். என் அன்பை அளவு இல்லாம சாக்கடையில போட்ட முட்டாள். அதை திரும்ப எடுக்கவும் முடியல. சாக்கடையில விழுந்த என் அன்பை பார்த்து சகிக்கவும் முடியல. ஐயோன்னு நெஞ்சில அடிச்சுட்டு அழணும் போல இருக்கு. நவநிதி கூறிவிட்டு அழ, இங்க பாரு நிதி, இப்படி உடையாதடா, என்ன பாரு, நான் இருக்கேன் உனக்கு. போட்டதை எடுக்க முடியாதுதான், நான் இருக்கேன் கொடுக்க. என் மொத்த அன்பும் கொடுத்து உன்னை சரி பண்ணிடுவேன். நல்ல வேளை அதுக்குள்ள நீ கால் வைக்கல, கடவுள் உன்னை காப்பாத்தி இருக்கார். அவ உன்னோட கடந்த காலம், அவளை நினைச்சு நம்ம எதிர்காலம் நாசமாக கூடாது. உன் எண்ணம் போல நிம்மதியா வாழதான் போறோம் பாரேன். அழாதடா, போதும், எல்லாம் சரியாகிடும். உன்னோட நான் இருக்கேன். பாதியில போக நான் காதலி இல்லை, நான் உன் பொண்டாட்டி.
அவளின் முகம் பார்த்து அமர்ந்திருந்தவன் அவளை கட்டிக்கொள்ள சாப்பிட அழைக்க வந்த அமுதா அவர்களை பார்த்துவிட்டு சத்தமின்றி கதவடைத்துவிட்டு சென்றிருந்தார். அவன் அணைப்பில் தாயிடம் தஞ்சம் தேடும் குழந்தையின் தவிப்பும் பயமும் தான் இருந்தது. அவனை அணைத்து ஆறுதல் சொல்லி மடியில் மீண்டும் படுக்க வைத்து கொண்டாள். இருவருக்கும் அந்த இரவில் மனம் முழுக்க வலி. அழுகை தந்த சோர்வு உறங்க செய்திருக்க தடுப்பின் அருகில் அவனும் அவன் அருகில் இவளும் உறங்கியிருந்தனர். காலை நிதிக்கு தூக்கம் தெளியும் போது தலை வலித்தது. மெல்ல கண் திறந்தவன் அருகில் பார்க்க நிவி கட்டிலின் ஓரத்தில் படுத்திருந்தாள். இதோ இப்போது விழுந்து விடுவேன் என்று அவன் முகம் பார்த்த மாதிரி உறங்கும் அவள் லேசாக திரும்பவும் நிதி அவளை பிடித்து தன்னோடு சேர்த்திருந்தான். தூக்கத்தில் இருந்து அவளும் விழித்திருக்க அவன் அணைப்பில் அவன் அருகில் நெஞ்சோடு சேர்ந்திருந்தாள். நிதி அவள் தலைவருடி விட்டு தூங்கு என சொல்லிவிட்டு தடுப்பை தாண்டி இறங்கி அவளை உள்ளே தள்ளி படுக்க சொல்லி தலையணை வைத்து விட்டான். அவளுக்கும் தலைவலி. நிதி குளித்து வரவும் நிவிதாவும் குளிக்கச் சென்று விட்டாள். இருவரும் முதலில் சென்று அமர்ந்தது உணவு மேஜையில்தான். சூடாக செய்த பூரி மசாலும் காபியும் வர இருவரும் உண்டு முடித்து காப்பி குடிக்கவும் தலைவலி சென்றிருக்க இருவர் முகத்திலும் நிம்மதி. வேலைக்கு போறியாடா நிவி? அமுதா கேட்க, இல்லாத்த ரெண்டு பேரும் வெளியே போக போறோம், இவரும் லீவ் இன்னைக்கு நிவிதா கூறவும் அமுதா முகத்தில் புன்னகை. இதற்குத்தானே அவரும் ஆசைப்பட்டார். இருவரின் இடையில் உள்ள அன்பும் அக்கறையும் புரிதல் பெற்று இருக்கிறது என புரிந்தது அவருக்கு. தன் பிள்ளைகளின் நல்வாழ்வை தவிர வேறு என்ன கேட்டுவிடப் போகிறது பித்துக்கொண்ட இந்த தாய்மனம்? அன்று அவளின் வார்த்தைக்கு மறுவார்த்தையின்றி அவளோடு செலவு செய்தவனுக்கு மனம் இதம் கண்டது. அதன் பின் வந்த நாட்களெல்லாம் இருவரின் இடையில் புரிதல் வலுப்பெற்று இருந்தது. அவளின் அருகாமையே அவனை நிம்மதியாக வைத்திருந்தது. சின்ன சின்ன சீண்டல், விளையாட்டு, பொய்க்கோபம், சமாதானம் என நெருக்கம் வந்திருந்தது. வீட்டில் எப்போதும் சிரிப்பும் கலகலப்பும் இருந்தது. இருவரின் இடையில் தாம்பத்தியம் என்பது இல்லை என்றாலும் சக மனிதருக்கு தரும் மரியாதை, புரிதல், அன்பு, அக்கறை என ஒருவருக்கு ஒருவர் துணை கொடுத்து இருவரும் கணவன் மனைவியாக மாறியிருந்தனர். அவன் அருகில் உறங்குவதும் அவள் உதைப்பதும் பழகி போயிருந்தது. தாம்பத்திய தேவைகள் உடலுக்கு இருந்தும் மனம் கட்டுக்குள் இருந்தது இருவருக்கும். மாதம் இரண்டு இப்படியே மெல்ல நகர்ந்திருந்தது.
ஒருவரின் அந்தரங்கம் பற்றி பேசுவது நாகரிகமற்ற செயல். தம்பதிகளின் இடையில் எது எப்போது தன் துணையின் தேவை ஆசை என்ன, அதற்கு இசைந்து போவது மறுப்பது, இப்படி இன்னும் பிற முடிவு செய்ய வேண்டியவர்கள் அவர்கள்தான். தம்பதிகளின் இடையில் தாம்பத்தியம் இயல்பான ஒன்றுதான் என்றாலும் அதற்கான தனிமையை தர வேண்டியது பெரியவர்கள்தானே. இருவருக்கும் தனிமை கொடுக்க முடிவு செய்து அமுதா குமரவேலிடம் யோசனை கேட்க அவர் இருவரையும் தேனிலவு அனுப்பி வைக்க சொன்னார். அமுதா அதற்கான வேலையில் இறங்கியிருந்தார். அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்து நிறைவு பெற்றது. பொதுவாக காதலிச்சு ஏமாத்துறது ஆண்கள்தான்றது பொது கருத்து. ஆனால் ஹரிதா மாதிரி சில விதிவிலக்குகளும் இருக்கிறார்கள் தானே. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.